கண்டிப்பா.
அவனை ஒரு முன்னுதாரணமா வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து இந்த நாம்தமிழர் தும்பிகள் பேசுறானுங்க. நாளைக்கு அவனை பார்த்துட்டு பாதி பேர் ஓட்டி செத்து போனா நீ போய் என்ன சப்போர்ட் பண்ணுவியா?
ஆமா.
அந்த சாட்டை துரைமுருகனையும் அந்த நண்பர் சொன்ன எல்லாரையும் கேக்குறேன், எப்படி நீங்க சப்போர்ட் பண்ணீங்க? எனக்கு ஒண்ணு என்ன தேசப்பிதா எதனா நல்லது பண்ணிட்டாரா?
இல்ல அது இல்ல, ரிமாண்ட் பண்ணிருக்கணுங்க, விட்டதுதான் தப்பு. ஏன்னா நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், தெளிவா கேளுங்க. அவருடைய ஜேர்னர் என்ன ஜேர்னரு? ரைடிங். கரெக்டா? ரைடிங்னா நீ ப்ரொசீஜரா இருக்கணும். அவர் கேட்டா வந்து நான் கார் ஓட்டுறேன், நான் செல்போனை கையில வச்சிருக்கேன், செல்போனை கையில வச்சிருக்கேன், ஹெட்போன்ல பேசல, செல்போனை கையில வச்சுன்னு பேசின்னு போறாரு. அவர் ஆல்ரெடி அரெஸ்ட் பண்ணிட்டு எதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க? எதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க? வண்டி ஃபாஸ்டா ஓட்டக்கூடாது, அதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க. அப்போ வந்து லைசன்ஸ் வந்து கேன்சல் ஆயிருக்கு. இப்போ நீ காருக்கு லைசன்ஸ் எத்தன்ற, திருப்பி நீ போனை பார்த்துனே ஓட்டி எங்கன்னா போய் விட்டானா, யோ உன்னை பாக்குறது எதுக்குயா? உன் மூஞ்ச பார்க்கலையா? நீ வந்து டிரைவிங், நீ டிரைவிங் அந்த சம்மந்தப்பட்ட இடத்துல நீ போறவன், அப்போ உன்னை பார்க்கணும் தானே? அப்போ நீ தப்பானவன் தானே? அப்போ நிறைய பேர் பார்ப்பான் தானே? உன்னை பார்த்தா கெட்டு போவான், உன்னை பார்த்தா கெட்டு போவான். அப்புறம் நீ வந்து பெரிய இது மாதிரி பேசிட்டு இருக்க, அது தப்பு இல்லை.
இல்லையா? அவருக்கு சில பேர் சொம்படிக்கிறாங்க.
இது சப்போர்ட் அந்த சொம்புகளை தான் சொல்றேன்.
நீ
அந்த சொம்பு யாரு தெரியுமா? அந்த சாட்டை துரைமுருகன், அவன் பேர் இடும்பாவனம் கார்த்திக், அப்புறம் தென்னகம் விஷ்ணு, நாம் தமிழர் தம்பிகள்.
இல்ல நாம் தமிழர் தம்பிகள்னு சொல்லியா?
அவனுங்கெல்லாம் அவங்க சேர்ந்து உன்னை காப்பாத்தணும்னு நினைச்சுன்னு இருக்கிறாங்க. டிடிஎஃப் வாசனை அவனை வாழ்க்கையை அழிக்க போறதே இந்த நாம்தமிழர் டீம் தான்.
அது லாஸ்ட்ல அவனை தூக்கி உள்ள போட போறதே.
நான் சொல்றேன் கேளுங்க, பிராடு தயோலி
தம்பி TTFவாசன் ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, இப்படிதான் உன்னை உசுப்பேத்தி விடுவானுங்க. லாஸ்ட்ல சிக்கிட்டு அல்லோல பட போறது நீ தான்.
சின்ன பின்ன ஆயிடாத.
நல்ல ஃபியூச்சர் இருக்கு. அந்த நாங்க ஆக்சுவலா டிடிஎஃப் வாசனை சப்போர்ட் பண்ணியே பேசியிருந்தோம்.
சப்போர்ட் பண்ணாங்க,
அவர் கடலாம் ஓப்பன் பண்ணாரு, அவர் பிராண்டை ப்ரொமோட் பண்ணும்போது நாங்களே சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தோம்.
நாங்களே ப்ரமோட் பண்ணோம் பிராண்ட.
Because வந்து ஒரு தப்பு செஞ்சிட்டீங்க. ஏங்க ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, அவர் இருக்கிறது ஃபீல்டு வந்து இளைஞர்கள் இன்னைக்கு மோஸ்ட்லி கெட்டு போற ஒரு ஃபீல்டு. டெய்லி எவ்வளோ ஆக்சிடென்ட்ஸ் கேள்விப்படுறோம், எவ்வளோ விபத்து நடக்குது, எவ்வளோ பேர் செத்து போறான். அவன் செத்து போறதுக்கெல்லாம் இவர் வந்து ஒரு முன்னுதாரணமா இருந்துடுறாரு.
ஆமா
இவரோட ரைடிங்கை பார்த்துட்டு தான் பாதி பேர் ரேஷ் டிரைவிங் பண்றான்.
ஆமா
அப்படி ஓட்டுற சின்ன பசங்களை நான் கேட்டுக்கிறேன், ஏன்டா அவன் 10 லட்சத்துக்கு சூட் போட்டுன்னு ஓட்டுவான், அவன் விஷ்ணுக்கு 15 லட்ச ரூபாய் பைக்கா இருக்கும், அவன் ரோட்ல ஓட்டலாம், அவன் பொழைச்சுப்பான். அந்த காஞ்சிபுரத்துல எவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் நடந்துச்சு, அதுல எதுனா சின்ன காயத்தோட தான் ஒரே ஒரு ஃபிராக்சர் நினைக்கிறேன், மீண்டு வந்துட்டான். இதே நீ போய் ஓட்ட சின்னி அப்படியே செதல் செதல் ஆகிட்டு இருப்ப, அவ்வளவு ஃபாஸ்ட்ல போயிருந்த.
ஆமா கண்டிப்பா.
அவனை ஒரு முன்னுதாரணமா வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து இந்த நாம்தமிழர் தும்பிகள் பேசுறானுங்க. நாளைக்கு அவனை பார்த்துட்டு பாதி பேர் ஓட்டி செத்து போனா நீ போய் என்ன சப்போர்ட் பண்ணுவியா?
ஆமா.
இல்ல அந்த சாட்டை துரைமுருகனையும் அந்த நண்பர் சொன்ன எல்லாரையும் கேக்குறேன், எப்படி நீங்க சப்போர்ட் பண்ணீங்க? எனக்கு ஒண்ணு என்ன தேசப்பிதா எதனா நல்லது பண்ணிட்டாரா?
இல்ல அதுல வேற ஒயின் ஷாப்லாம் திறந்து வச்சுக்கிறீங்க. ஏ ஒயின் ஷாப்புக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? முட்டா பையில, முட்டா பையில 10 வருஷம் எங்க போயிட்டு என்னன்னா பண்ணிருந்தீங்க நீங்க? ஒயின் ஷாப் போனா ஒயின் ஷாப் ஒயின் ஷாப்ன்றீங்க, என்ன ஒயின் ஷாப்பு? நீ எதுக்கு போய் குடிக்கிற?
ஏங்க அப்ப நீங்க கவர்மெண்ட்டுக்கு ஆதரவா பேசுறீங்களா?
என்ன ஆதரவா பேசலங்க. எப்படி ஆதரவா நான் பேசுறேன் நான் இதுல?
இப்போ ஒயின் ஷாப் சந்து சந்து திறந்து வச்சு நல்லதுன்றீங்களா?
ஒயின் நீ எதுக்கு அப்ப குடிக்கிறியா?
இங்க ஒரு சந்து இருக்குது, எங்க வாங்கி சாப்பிடுறது?
எங்க ஒயின் ஷாப் காட்டு, எங்க காட்டுங்க.
அந்த பக்கத்துல இருந்து நான் கூட்டு போறவாங்க.
ஒயின் ஷாப் இருக்குதாங்க செய்யும்.
அவங்க பேசின பல விஷயங்கள், TTF வாசன் பேசின பல விஷயங்களை விட்டீங்க, ஒயின் ஷாப் மட்டும் சப்போர்ட் பண்றீங்க.
இல்ல இல்ல நான் சொல்றேன் இருங்க. அது எதுக்கு நீ ஒயின் ஷாப் பத்தி நீ ஏன் பேசுற?
நோ, டிடிஎஃப் திட்டுன்னு கூட்டின்னு வந்ததே நீ தான். இப்ப என்ன
நீ என்னமா பேசிட்டு இருக்கீங்க வந்து?
எப்பா பாத்துக்கோங்க, இவர் இப்படிதான் வந்து
இப்போ எவ்வளவு
அதுல வர இர்ஃபான் சொல்றாரு, இர்ஃபான் வந்து குடிச்சிட்டு ஓட்டுன்னு சொல்றாரு. அவரு அன்னைக்கு குடிச்சிட்டு ஓட்டவே இல்லை, அது ஆக்சிடென்ட். அது ஆக்சிடென்ட்டுக்கும் நீ ஒரு உதாரணம். உன்னுடைய சேனல் எதுக்காக பாக்குறாங்க? ரைடு, உன் ரைடு எப்படி வண்டி ஓட்டுற, இது பண்ற, அது மட்டும் தான் பாக்குறாங்க. ஸோ வந்து நீ அப்போ வந்து அதுக்கு முன்னுதாரணமா இருக்கணும். நீ பாட்டுன்னு போனை கையில வச்சு பேசுவியா, வீடியோ எடுப்பியா, அதை வீடியோ எடுத்து போடுவியா, அது வந்து கேட்டா வந்து தப்பா. எனக்கு தெரிஞ்சு ரிமாண்ட் பண்ணிருக்கணுங்க, அவனை விட்டுறக்கூடாது.
இல்ல இப்ப ஒண்ணு
எவ்வளவு விஷயம் வந்து நாட்டுல நடக்குது. ஒரு போன் பேசுறதுல ஒரு
ஏங்க இதான் நம்ம மக்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, நம்ம மக்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கப்பா கைது செய்றீங்க அப்படின்னு கேக்குறீங்க.
என்ன அது? அப்ப தூக்கி வந்து விட்டு சாவச்சிட்டா?
பட் ப்ராப்ளம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. சவுக்கு சங்கர் பேசின மேட்டரே எடுத்துக்கோங்க. இதே சவுக்கு சங்கர் பேசாம வேற யாருன்னா பேசியிருந்தா அது அவ்வளவு பெரிய பூதாகரம் ஆயிருக்காது. ஏன்னா சவுக்கு சங்கர் பேசுறதான் 10 லட்சம் பேர் பாக்குறான். சோ கெட்டு போயிடுவான்ட்டு தான் சவுக்கு சங்கரை ரிமாண்ட் பண்றான். இதே நான் அந்த கருத்தை பேசியிருந்தா ரிமாண்ட் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டேன். ஏன்னா நான் பேசினா மிஞ்சி போனா 5 பேர் தான் பார்க்க போறான், வேற யாரும் பார்க்க போறது இல்ல. இதே நான் வந்து கார்ல வந்து போன் பேசிட்டு ஓட்டுனா என்ன அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். பட் லீகலி அரெஸ்ட் பண்ணலாம். பட் அரெஸ்ட் பண்ற இது இருக்கானா கிடையாது. ஏன்னா நான் ஓட்டுறதை எவன் பார்க்க போறான்? பார்க்க மாட்டான்.
எவனும் பார்க்க மாட்டான்.
பட் நீ போடுற வீடியோவை பல லட்சம் பேர் பாக்குறான்.
10 லட்சம் பேர் பாக்குறாங்கப்பா.
அப்ப கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கிறதுல என்ன தப்பு? நீ ஏன்னா உன் யூடியூப் சேனல் ஃபுல்லாவே நீ ரைடிங் பண்றதை தான் போடுற, வீலிங் பண்ற, இப்படி தூக்குற, பார் நான் 200ல போறேன்ற, பார் 180ல போறேன்ற, ஹைவேஸ்ல ஓட்டுற.
ஆமா
நாளைக்கு சின்ன பசங்க அது மாதிரி ஓட்டி ஆக்சிடென்ட் ஆனா யாரு? TTFவாசன் நீ வந்து காசு கொடுப்பியா எல்லாருக்கும்? ஏங்க நான் ஒரு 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 இதை இப்ப வைக்கிறேங்க, ஊர்ல நடக்கிற எல்லா ஆக்சிடென்ட்டுக்கும் காரணம் TTFவாசன் தான்.
ஆமா.
ஏத்துப்பீங்களா? ஏன்னா அவனை பார்த்துட்டு தான் பைக்ல இருக்கிறவங்களா ஓட்டுறான். இன்னைக்கு எத்தனை பெற்றோர்கள் வந்து அவனோட பசங்களை இழந்துட்டு இருக்காங்க தெரியுமா? அந்த பெற்றோர்களே அதுக்கு காரணம் இந்த TTFவாசன் தான்.
ஏன் அவங்க பசங்க செத்து போற பசங்க சொந்தமா அறிவு கிடையாதா?
இவர சொந்தமா ஏங்க நான் தான் சொல்ல, சொந்தமா அறிவு இல்லையா?
இப்ப கேட்டீங்களா ஒயின் ஷாப்பு, அதுதான் அதுவும் பதில் அதான்.
ஏன் போய் குடிக்கிற? கரெக்ட், ஏன் போய் குடிக்கிற?
ஏன் குடிக்கிற? அதான்
சொந்தமா அறிவு இருக்குல்ல. சோ அந்த மாதிரி தான். சோ TTF வாசன்றவர் ஒரு ஒரு செலிபிரிட்டினே கூட வச்சுக்கோங்க.
ஒயின் ஷாப் வந்துருவீங்க.
நீங்க பண்ண ஏன் நாட்டுக்கு நல்லது மாதிரி எதுனா பண்ணு, ஏன் அப்படி பண்ண முடியாது?
உதவி பண்ணு.
கார்ல வந்து பேசிட்டு ஓட்டுறது, பைக்ல வீலிங் பண்ணுறது,
போன் பேசும்போது ஒரு சின்ன ஒரு விஷயம் தான்.
எப்படி சின்ன விஷயம்? அது வீடியோ எடுக்கிறப்பா, அது வீடியோ எடுக்கிற
ஏங்க லீகலி தப்பா இல்லையா? ஒரு
இல்ல, அவரை உள்ள புடிச்சு போட்டா நின்றுமா அதெல்லாம்?
ஒரு முன்னுதாரணங்க, முன்னுதாரணம்,
நீ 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 தானே எல்லாத்துக்கும் காரணம். உன் வீடியோ தான் பாக்குறாங்க. நான் போன் பேச ஓட்டுன என் வீடியோ பாக்குறாங்க.
ஒரு முன்னுதாரணம் தான்.
என் வீடியோ பார்த்து போனா ரிமாண்ட் தான் போனான் போலீஸ்.
இப்ப பாருங்க, இப்போ வேற யாருன்னா ஒரே நிமிஷம் இருப்பா.
வார்னிங் பண்ணிருக்கலாம்.
வார்னிங்லாம் பண்ண
டார்கெட்
Voice of Madras, shut your mouth for 1 minute.
நிறைய வாட்டி வார்னிங் பண்ணியாச்சுங்க, நிறைய பேர் வார்னிங் பண்ணியாச்சு.
இப்ப நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்லிடுறேன். இப்போ TTF வாசனை அரெஸ்ட் பண்ணனாலதான் கிட்டத்தட்ட 80% மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு, டே கார்ல நம்ம போன் பேசிட்டு பேசுறதே, போன் பேசிட்டு போறதே தப்புன்னு.
ஆமா உண்மை.
இதே நம்மள புடிச்சிருந்தா இந்த நியூஸ் இவ்வளவு பெருசா இருக்குமா? இன்னைக்கு நாளைக்கு போன் பேசிட்டு போகணுன்றவன் யோசிப்பான் கார்ல. சோ அதுக்காக தான் கவர்மெண்ட் எடுக்கிறேன். சும்மாவே இந்த நான் ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன் தம்பி TTFவாசன், நீ கெட்டு போக போறது நாம்தமிழர் கட்சி தும்பிகளால பாத்துக்கோ.
இங்க பாரு, போன் இப்படி வச்சுக்கின்னு அவங்க தாங்க சப்போர்ட் பண்றாங்க.
இல்ல இல்ல ஏங்க
நாம் தமிழர் கட்சி இதுல என்ன
சப்போர்ட் பண்றது அவங்க தான்.
அவங்க போய் ட்விட்டர் போஸ்ட்ல எடுத்து பாருங்க, தம்பி அண்ணா இதெல்லாம் ஒரு காரணம் அரெஸ்ட் பண்ண, லீகலி தப்புனா அரெஸ்ட் பண்ணதான் செய்வாங்க.
போய் பாருங்க போயிட்டு.
போன் பேசிட்டு போறது தப்புனா தப்பு தான், குடிச்சிட்டு போறது தப்புனா தப்பு தான். என்ன சின்னதா பீர் தானே போட்டு போனாரு, அவரை ஏன் புடிச்சிட்டு கேப்பீங்களா?
நாங்க இது
இல்ல கேப்பீங்களா சொல்லுங்க. makkalmedia கேப்பீங்களா?
பீர் பீர்
நீங்க எந்த மீடியா?
மக்கள் மீடியா
நான் மக்கள் மீடியா
நீங்க எந்த மீடியா? makkalmedia கேளுங்க.
ப்ரமோஷன் பண்ணாத அவருக்கு. அடுத்து சொல்லு.
அப்படியே பிளாக் அண்ட் ஒயிட் டிவி கேக்குறாரு.
Black and white. நீங்க இப்ப என்ன TTF Vasan ஒண்ணும் இல்லப்பா, TTFவாசன் பண்ணுது கரெக்ட் தான் சார், அது தப்பே இல்லைன்னு நீ யாருன்னா சொல்லு.
voice of Madras.
நான் TTFவாசன் பேரு சரின்னு நான் சொல்லல.
சரி சொல்லுங்க.
அதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை தப்பு இல்லையா?
அதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையானா சாதாரண மனுஷனா அதை குத்துருக்க மாட்டாங்க.
தண்டனையா?
உன்னை பார்த்து பல பேர் கெட்டு போறான், ஏன்னா உன் வீடியோஸை பல பேர் ஃபாலோ பண்றான், அதனால இந்த ஆக்ஷன் எடுத்தது தப்பு இல்ல அப்படின்றது எங்களோட கருத்து. மக்களும் புரிஞ்சிக்கணும்.
ஆமா,
சரி, நீங்க எதுக்கு நாம்தமிழர் மேல இவ்வளவு கொலைக்காட்டுல இருக்கீங்க?
ஏன் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போறீங்களே, தூண்டி விடுறீங்களே.
அவனுக்கு தாங்க தவறு தவறு பண்றானுங்க, தூண்டுறாங்க தூண்டுறாங்க, அவனை தூண்டி விடுறது அவங்க தான்.
நாம் தமிழர் கட்சி
நீங்க கூட நேற்று வரைக்கும் TTF Vasan சப்போர்ட் பண்ணீங்க.
கேட்டா
ஆமா நல்லது பண்ணும்போது சப்போர்ட் பண்ண. நான் என்ன சப்போர்ட் பண்ணேன்னா, தம்பி வந்து சரி டிரைவிங் கேன்சல் ஆயிடுச்சு, ஏதோ கடைலாம் வைக்கிறாரு, பிராண்ட்லாம் ப்ரோமோட் பண்றாரு, அவர் நல்லபடியா பெரிய பிசினஸ் மேன் ஆகணும்.
நல்லா உண்மையாவே கேடிஎம் பைக்குக்கு பதிலா
கேடிஎம் என்ன பைக் மச்சான்? கேடிஎம். கேடிஎம் பைக் எப்படி இருக்கோ அதே மாதிரி டிடிஎஃப் பைக்குன்னு ஒண்ணு வரணும், அதை ஃபர்ஸ்ட் நான் வாங்குவேன்னு சொல்லி சப்போர்ட் பண்ண, ப்ரோமோட் பண்ணேன்.
அது நாங்க வாங்குறோம்னு சொன்னோம். நாங்க
ஆனா நீ இந்த மாதிரி டிரைவிங் பண்ணிட்டு இந்த மாதிரி 7.5 கூட்டிட்டு சுத்தோம்னா அதெல்லாம் ஏத்தணும்.
ஏங்க ஃபர்ஸ்ட் அவர் லைசன்ஸ் எதனால கட் பண்ணாங்க?
7:30 கூட்டி வர மைக்ல ஐயோ பொய் அரெஸ்ட் பண்றாங்க.
காஞ்சிபுரத்துல எவ்வளவு பெரிய வீலிங் பாத்தீங்களா இல்லையா?
வீலிங் பார்த்தேன்.
ஃபேக் அரெஸ்ட்,
அப்போ நீங்க சப்போர்ட் பண்ணீங்கல்ல?
அப்பெல்லாம் நான் சப்போர்ட் பண்ணல.
ஃபேக் அரெஸ்ட்.
நான் ஒண்ணே ஒண்ணு கேட்டுக்கிறேன், அந்த வீலிங்க TTF Vasan இல்ல, நம்ம ரோடு நம்ம ஏரியா பசங்க பண்ணா செத்து போயிருப்பானா இல்லையா?
நான் சப்போர்ட் பண்ணலங்க, சப்போர்ட்லாம் பண்ணல.
கண்டிப்பா செத்துருப்பான்.
அப்புறம்
ஏன் TTF Vasan செத்து போலன்னா, ஏன் TTF Vasan செத்து போலன்னா அவ்வளவு பெரிய சூட் போட்டுருந்தா அவன்கிட்ட காசு இருக்கு, அதனால செத்து போல.
பக்கா ஹீரோட யூஸ் பண்ணிட்டு
பட் நம்ம நார்மல் ஆர்டினரி மக்கள், ஆர்டினரி பையன், என் தம்பியோ இருக்கட்டும் இல்ல உங்க தம்பியோ இருக்கட்டும், நாளைக்கு இவனை பார்த்து பைக்கை ஓட்டுவான், ஓட்டி செத்து போனா என்ன பண்ணுவீங்க?
மைக்கை மேல பிடிக்கலாம், மைக்கை மேல பிடிக்கலாம், சவுண்ட் வரல.
என்ன செத்து makkalmedia sound வரலையா? சோ தப்பு இஸ் தப்பு தான்.
இல்ல,
அது யார் பண்ணாலும் ஒரு பெரிய செலிபிரிட்டியோ இல்ல பெரிய ரேஞ்சில் இருக்கிறவங்க தப்பு பண்ணா அது மிகப்பெரிய பிரச்சனை ஆகும். அது ஆகுறதும் நல்லது, ஏன்னா அப்பதான் மக்கள் திருந்துவாங்க. அதை பார்த்துட்டாச்சு. இப்போ முக்காவாசி பேருக்கு கார்ல பேசிட்டு போறது தப்புன்னு தெரியாது, இப்போ அவங்க தெரிஞ்சுப்பாங்க, ஏ கார்ல பேசிட்டு போறது தப்புன்னு.
ஆமா, சின்ன
நாளைக்கு அவாய்ட் பண்ணிப்பாங்க, அவ்வளவுதான்.
ஒருத்தங்க ஜெயில போட்டு தான் அதை காட்டணுமா?
ஒரு மூணு வாட்டி வார்னிங் பண்ணாங்க.
ஜெயில எங்க போட்டாங்க? ஜெயில இங்க பாருங்க, இங்க பாருங்க, அரெஸ்ட் பண்ண பெயில் வந்துருச்சு.
பெயில் கிடைச்சிருப்பா தலைவா, வேற லெவல் பா.
அரெஸ்ட் பண்ண வேண்டியது போலீஸோட கடமை, நீதிமன்றத்தோட கடமை.
கடமை
பெயில் தரலாமா வேணாமான்னு யோசிச்சு பெயில் தருது. ஒன்னும் உன்னை தூக்கி நான் ஜெயிலுக்குள்ள போட்டு தான் அவன்ட்டு எல்லாம் போடல. நீ பண்ணது தப்பு, அந்த தப்புக்கு எஃப்ஐஆர் போட்டாச்சு, அந்த தப்புக்கு அரெஸ்ட் பண்ணியாச்சு, அவ்வளவுதான். வேற எதுவும்
ஸ்டேஷனுக்குள்ள போகும்போதே போலீஸ்காரன் இழுத்துட்டு போறது.
சரி, ஒரே நிமிஷம், இழுத்துன்னு கூட போட்டோம்.
இழுத்துலாம் போல, இழுத்துலாம் போல, அதெல்லாம்
நம்ம தளபதி எப்படி போனாரு பாத்தீங்களா?
ஆனானப்பட்ட கலைஞரையவே எடுத்துதான் போனாங்க.
எப்படி போனாரு?
இவன் அவ்வளவு பெரிய ஆளா?
கண்ணாடி போட்டுங்கன்னு கூலிங் கிளாஸ போட்டு ஒரு போலீஸ் நாளைக்கு அவரை ஃபாலோ பண்றவனெல்லாம் நான் கேட்டுக்கிறேன், ஏய் நம்ம டிடிஎஃப்ஏ பாடுற போலீஸை மதிக்கல, எவ்வளவு கெத்தா போறாரு பாத்தியா?
தப்புல அது.
இனிமேட்டு நம்மளும் தப்பு பண்ணா இப்படி கெத்தா போலான்னு தோணுச்சுன்னா இதெல்லாம் ஒரு முன்னுதாரணம் தானே.
இதுல வேற பொய் கேஸ் போடுறாங்க அவர் மேல.
அப்ப who is spoiling the youngsters? TTF வாசனும் நம்மளுடைய நாம் தமிழர் தும்பிகளும் தான்.
அவரை தூண்டி விடுற, அவரை தூண்டி விடுற அல்ல, அவனுக்கு தான் காரணம். நாம்தமிழர் கட்சிக்காரன் தான் காரணம்.
ஏன் நாங்க எப்பவுமே பேசுறது இளைஞர்களே நல்லா இருங்கடா, நல்லது பண்ணுங்கடா, பொழைச்சு போங்கடான்னு தான் சொல்றோம்.
இளைஞர்களை அழிக்கிறானுங்க அவனுங்க, ஃப்ராட் பசங்க.
ஆனா இவனுங்களை மாதிரி தண்ட கபோதிகளை ஃபாலோ.
தண்டமா
இப்போ ஒண்ணுமே இல்லை, இந்த வீடியோ போட்டீங்கன்னா கமெண்ட்ஸ்ல வந்து என்னதான் திட்டுவான். ஏன்னா அவனுக்கு நல்லது சொல்றேன்ல, நாளைக்கு பைக்கை ஓட்டி சாவ போறது நான் தான், அவன் கிடையாது இல்ல.
பேச தெரியாது அவனுக்கு.
அதனால எங்க நம்பர் கீழே போடு. சோ இது மாதிரிதான்
அவங்களுக்கு தெரியுமே, எங்க நம்பர்லாம் தெரியும், சீமானுக்கே தெரியும் எங்க நம்பரு.
நீங்க வந்து இன்னைக்கு வந்து இந்த பதிவு வந்து சமூக அக்கறையோட கொடுக்குறீங்களா இல்ல TTF வாசனை பத்தி பேசினா வைரல் ஆயிடும்னு கொடுக்குறீங்களா?
ஏங்க சமூக அக்கறையோட தாங்க கொடுக்குறோம். அந்த தம்பி வந்து இவங்க எல்லாம் சப்போர்ட் பண்றாங்கன்னு நினைச்சு அப்படியே ஆதங்கப்பட்டு பேசுற சீமான் போன்ற அந்த விஷமிகளை பேசிக்கிட்டு அண்ணன் காப்பாத்துவார் காப்பாத்துறன்னு சொல்லிட்டு பேசுறான்.
ஏன் சீமான் பல பேரை காப்பாத்திருக்காரு.
எங்க யாரு அவரே அவளை காப்பாத்திக்க முடியல, நீ எங்க இருந்து காப்பாத்துவ?
யாரை அவரை காப்பாத்திக்க மணி பாபை காப்பாத்திக்கணும்.
எங்கப்பா விஜயலட்சுமி மேட்ரு என்னாச்சு? என்ன மேட்ரு?
ஏங்க, ஒருத்தர் வளர்ந்துட்டா பொய் புகார்கள் பல விஷயமா வரும், பல விதமா பொய் புகார்கள் வருங்க.
பொய் புகாரு. அந்த வீடியோ காட்டுமா? ஏ பொண்டாட்டி, வீடியோ பாத்தீங்களா இல்லையா? வீடியோ பாத்தீங்களா இல்லையா?
டிக்டாக்லா
அது வந்து
டிக்டாக்ல நல்லவன்
மாமா கெட்டவன் இல்லடி, கேடு கெட்டவன்.
வாங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு
ஃபுல்லா அவன் கட்சிக்காரன் பேசுறது ஃபுல்லா மஞ்சள் பொடி போடுறது,
என்னது என்னது மூவி ப்ரமோஷன் எங்கன்னா ரூம்குள்ள வச்சிருந்தா அடிப்பீங்களா மூவி ப்ரமோஷன?
மஞ்சள் பொடி போடுறது.
என்னையா இது கதையா இருக்கு மச்சான். இவருதான் மெயின் சீமான் ஆதரவாளர் இவரு.
உண்மையாதான்.
இந்த வாய்ஸ் ஆஃப் மெட்ராஸ் எல்லாம்
TTF வாசன் நான் சொல்றதை ஒன்னே ஒன்று கேட்டுக்கோ, நாம்தமிழர் கட்சிக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி போகாத, உன்னை டோட்டலா காலி பண்ணிருவானுங்க.
இப்போ எங்க சப்போர்ட் பண்ணி பேசுறவங்க மேல ஒரு பாசம் இருக்கும், ஒரு இறக்கம் இருக்கும்.
சரி தலைவரா, எனக்கு தெரியாம பண்ணிட்டேன், இனிமே எந்த கட்சி சப்போர்ட் பண்ண சொல்லுங்க.
எந்த நீ உன் இஷ்டம்யா, நல்லா இரு நீ.
கட்சிக்கு சப்போர்ட் பண்ண நீ நல்லா இருயா. நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், தெளிவா சொல்லிக்கிறேன் யங்ஸ்டர்ஸ்க்கு. இப்போ எங்க பின்னாடி வந்து ஒரு 5 லட்சம் பேர் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு என்ன நல்ல கருத்து சொல்லுமோ அந்த கருத்தை தான் நாங்க சொல்லுவோம்.
ஆமா,
ஏன்னா அந்த 5 லட்சம் பேர் எங்களை நம்பி எங்க வீடியோவை பாக்குறான். ஸோ நல்ல கருத்து சொல்ல வேண்டியது எங்களோட கடமை. அதே மாதிரி TTF வாசனுக்கு சொல்லிக்கிறேன், உன்னை TTF வாசனுக்கும் சொல்லிக்கிறேன், உன்னை ஃபாலோ பண்ணி ஒரு 10 லட்சம் பேர் இருக்கிறானா அந்த பசங்க வாழ்க்கையில எப்படி முன்னேறணும் ஒரு நல்ல கருத்தை சொல்லி முன்னேறு.
நான் சொல்ற மாதிரி, நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க.
நீ வீலிங் பண்ணுறதையும் ட்ரிஃப்ட் பண்ணுறதையும் நீ பொழைச்சிப்ப, நீ செத்து போக மாட்ட பைக்ல எப்போ போனாலும், ஏன்னா அவ்வளவு சூட்டு இருக்கு.
நல்லா சம்பாரிச்சுப்ப.
பட் நாளைக்கு சாதா மக்கள் போவான், அது என்ன கேட்டா இப்ப எங்களை வந்து 200 ரூபாய் ஊப்பினுவீங்க லாஸ்டா, அவ்வளவுதான் போங்க.
ஆனா 200 ரூபா தர மாட்டீங்க நீங்க. ஒண்ணுமே 200 ரூபாய் 200 ரூபான்றீங்க. 200 ரூபாய் கொடுங்களேன்ப்பா, கொடுங்க. நான் பிராங்கா கேக்குறேன், நானும் கேக்குறேன். 200 ரூபாய் ஊப்பி 200 ரூபாய் கிரெடிட் ஆயிடுச்சு அதுன்றீங்க. எங்கேயா வந்துச்சு காசு? 1 ரூபாய் வரல. இதை போடுங்கப்பா. நான் 200 ரூபாய்.